ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நம்ம தல அஜித் சார் ஷாலினி மேமோட பர்த்டேவை செம்மையாக கொண்டாடி இருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் நேற்று நம்ம ஷாலினி மேமோட பர்த்டே. ஸோ அந்த பர்த்டேவை முன்னிட்டு நம்ம தல அஜித் சார் மிகப்பெரிய பார்ட்டி வச்சிருக்காரு. அதில் நிறைய பேரை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய செலிபிரிட்டி போய் செம்மையாக பார்ட்டியை கொண்டாடி இருக்காங்க. அண்ட் பர்த்டே பார்ட்டி ஃபோட்டோ வரல, ஆனால் அங்கே போனவங்க நிறைய எடுத்த ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் மெயினாக நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனும் போயிருக்காரு. ஸோ அவரோட ஃபோட்டோவும் ரிலீஸ் ஆகியிருக்கு. லாஸ்ட் இயரும் இதே போல் செம்மையான ஒரு பார்ட்டி வச்சாரு நம்ம தல அஜித் சார். அதில் சிவகார்த்திகேயன் ஆல்சோ எல்லாருமே வந்து செம்மையாக கொண்டாடினாங்க பார்ட்டியை. நம்ம தல அஜித் சார் என்னதான் அவரோட பேஷன், நடிப்பு இதை ஃபாலோ பண்ணாலும் ஃபேமிலிக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். எல்லாத்தையும் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணுவார். அண்டு அவரோட மனைவி கூடயும் அவரோட பசங்க கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவரோட ஹாப்பினஸை அங்கே வெளிப்படுத்துவார். அதில் நம்ம தல அஜித் சார் செம்ம தெளிவாக இருப்பார். இதுதான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும் ஃபாலோ பண்ணுற ஒன்று. வேலையும் ஃபாலோ பண்ணணும் அண்ட் ஃபேமிலி கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிறாங்க. ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, நிறைய செலிபிரிட்டியும் அதை நிறைய இடத்துல ஓப்பனாகவே சொல்லியிருப்பாங்க. தல அஜித் சார் எப்படி தான் ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணுறான்னு தெரியல. அவரோட பேஷனே கரெக்டாக பண்ணுறாரு, அதே மாதிரி ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. இது எல்லாமே அவர்கிட்ட இருந்து நான் இன்ஸ்பயர் ஆனது அப்படின்னு நிறைய செலிபிரிட்டி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் ஷாலினி மேமுக்கு செம்மையான பர்த்டே பார்ட்டி வச்சு வேற லெவல் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.